வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சிகளும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்று தொடர்புடைய மேலாண்மையினர்கள் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டு இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் சென்னை ரேகா அவர்கள் இலக்கியவியல் லட்சுமி தனலட்சுமியின் தோழி தனலட்சுமியின் தாய் ஆகியோரும் மணநாள் காணும் சென்னை ஆதிதாரணி சத்தியமூர்த்தி இணையராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் சிவாயம் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் சிவாயம் பேரூர் வாழி சாந்தரிங்க பெம்மான் வாழி அன்ன வந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றொண்டிடீரணம் வாழி சீரூர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி ஊதிமணி ஏறு நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழிய பேச்சிற்றம்பலம்